Hi guys, welcome to fantasy novels. நாம் இப்போ பார்க்க போகிறது Garments காதல்ங்கிற ஒரு கதையை பற்றி. இந்த கதையோட ஒன்லைன் என்னென்னா, தனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சுங்கிறத மறைச்சி ஒரு பையனை லவ் பண்ணுற பொண்ணோட பற்றின கதை. கடைசியில் அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சா, இல்லை அந்த பையனுக்கு இவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சுங்கிற உண்மை தெரிஞ்சுதா அப்படிங்கிறத பற்றின சுவாரஸ்யமான கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 1, முத்தம். பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் Garments நிறுவனம் ஒன்றில் வேலை எதுவும் இல்லை என டைலர்கள் புலம்பிக் கொண்டிருக்க, தன்னுடைய கேபினில் அமர்ந்தபடி மொபைல் ஸ்கிரீனில் தெரியும் தன்னுடைய முகத்தை அலங்கரித்து கொண்டிருந்தாள் மோனிஷா. மோனிஷா 28 வயது பருவமங்கை. அவளுக்கு இன்னும் திருமணம் நடக்காததால் தனக்கு வரப்போகும் கணவனை நினைத்து அவள் தினமும் கனவு காண்பதை வழக்கமாக வைத்திருந்தாள். அது மட்டுமில்லாமல் வரப்போகும் கணவனுக்காக தன்னுடைய உடலை மிகவும் கச்சிதமாக மெயின்டைன் பண்ணி கொண்டிருந்தாள். அவளது அழகையும் உடலையும் பார்த்து பலர் அவள் மீது ஆசைப்பட்டனர். ஆனால் அவர்களிடம் அவள் மூஞ்சி கொடுத்து கூட பேசுவதில்லை. அதனால் பலருக்கு அவள் மீது கோபம் இருந்தது. இவ என்ன மனசுக்குள்ள உலக அழகின்னு நினச்சிக்கிட்டு இருக்காளா, போய் பேசினா பேசக்கூட மாட்டேங்கிறா என அவளுக்கு பின்னால் பலர் பேசிக்கொண்டிருந்தனர். வேலை செய்யும் ஆஃபீஸ் ஸ்டாஃப்களுக்காக போடப்பட்டிருந்த கேபினில் அமர்ந்தபடி தன்னுடைய முகத்தை அழகுபடுத்தி கொண்டிருந்தாள் மோனிஷா. அப்பொழுது அங்கே நுழைந்தான் மணி. மணிக்கு மோனிஷாவின் மீது ஒரு கண். ஆனால் அவன் அதை எப்பொழுதும் அவளிடம் வெளிக்காட்டியதில்லை. அவளிடம் சாதாரணமாக பேசுவது போல எப்பொழுதும் நடந்து கொள்வான். ஆனால் மோனிஷாவிற்கு அனைத்தும் தெரியும். தன்னை யாரெல்லாம் எவ்வாறு பார்க்கிறார்கள், எங்கெல்லாம் பார்க்கிறார்கள் என அனைத்தையும் கவனித்து கொண்டிருந்தாள் மோனிஷா. உள்ளே வந்த மணி மோனிஷாவை பார்த்து, என்ன மோனி, என்ன பண்ணிக்கிட்டே இருக்க என கேட்டான். அதற்கு மோனிஷா, ஒன்றும் இல்லை மணி, சும்மா முகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கேமராவில் என்னோடய முகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. உனக்கு என்ன, உன் முகம் நல்லா தானே இருக்குது, நம்ம கம்பெனியில் அழகாக இருக்கிற ஒரே பொண்ணு நீ மட்டும்தான் என மணி அவளிடம் மயக்கும் விதமாக பேசினான். உடனே மோனிஷா சிரித்து கொண்டே அவனிடம், நீ வேற சும்மா காமெடி பண்ணாத மணி. ஐயையோ மோனிஷா, நான் காமெடியெல்லாம் பண்ணலை, உண்மையை தான் சொல்கிறேன். உன்ன மாதிரி நம்ம கம்பெனியில் யாருமே கிடையாது, எல்லாம் கரிசட்டி மாதிரி இருக்காளுங்க. நீ மட்டும்தான் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்க. உன்னோட கலர் இங்கே யாருமே இல்லை. சும்மா அளந்து விடாத மணி. நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுற நிறைய ஹிந்திக்கார பொண்ணுங்க என்னை விட அழகாக கலராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காஸ்ட்லியான காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க தெரியுமா?
யூஸ் பண்ணாமல் வேற எப்படி இருப்பாளுங்க மோனி? அவளுங்க எல்லாம் ஒருத்தனுக்கு 2 பேரை வச்சிருக்காளுங்க, அதனால் அப்படி இருக்காளுங்க. டேய் போடா, நீ பாட்டு கலந்து விடாத. அவங்க எல்லாம் ரொம்ப நல்ல பொண்ணுங்க. மற்ற பசங்க கூட பேசுகிறாங்கிறதுக்காக நீ இப்படியெல்லாம் சொல்கிறியா? சே சே, நான் அதுக்காக சொல்லலை மோனி, உண்மையைத்தான் சொன்னேன். உனக்கு தெரியாத பல விஷயம் இந்த கம்பெனியில் நடக்குது என சொல்லிக்கொண்டு மணி மோனிஷாவின் பக்கவாட்டில் வந்து நின்றான். அவன் அங்கு வந்து நின்றதும் மோனிஷா எதையும் கண்டுகொள்ளாமல் வழக்கம் போல பேச ஆரம்பித்தாள். அப்படி என்ன நடக்குது மணி? உனக்கு அந்த பொண்ணுங்களை பற்றி வேற என்னெல்லாம் தெரியும்? அந்த பொண்ணுங்க உன் வீட்டு பக்கத்தில் தானே தங்கியிருக்காங்க என மோனிஷா கேட்டுக்கொண்டே மணியின் வாயிலிருந்து எந்த ஒரு வார்த்தையும் வரவில்லை என அவனது முகத்தை பார்த்தாள். அப்பொழுது அவன் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். தன்னுடைய மொபைலை பார்த்தபடி மீண்டும் மணியிடம் பேசிக்கொண்டிருந்தாள் மோனிஷா. அவன் எதுவும் பேசாததால் மெல்ல தன் கண்களை மீண்டும் திருப்பி தன் பக்கவாட்டில் இருக்கும் மணியை பார்த்தாள். அப்பொழுது அவனது கண்கள் மோனிஷாவின் உடல் மீது இருந்தது. மோனிஷா அன்று புடவையில் வந்திருந்தாள். ஒரு டிரான்ஸ்பரண்டான நீல நிற புடவை, அதற்கு மேட்சிங்காக பிளவுஸ் மற்றும் சிறிய தோடு, அதில் நீல நிற கல் பதித்திருந்தது. கையில் கண்ணாடி வளையல்கள் நீல நிறத்தில் மின்னிக் கொண்டிருந்தன. அவள் எப்பொழுதும் அவளுடைய மெல்லிடை தெரியும்படி சற்று இறக்கமாகத்தான் புடவை கட்டுவாள். அன்றும் அவ்வாறே வந்திருந்தாள். பக்கவாட்டில் நின்று கொண்டிருந்த மோனி அவளுடைய இடையை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். மோனிஷாவின் இடை மணியின் கண்களை கவர்ந்து கொண்டிருந்தன. அவளது இடை அது மட்டுமில்லாமல் 28 வயதானதால் அவளுடைய உடலில் சற்று சில பருவ மாற்றங்கள் நடந்திருந்தன. அதன் காரணமாக அவளுக்கு சிறிய அழகிய தொப்பை இருந்தது. எனவே அதன் மடிப்புகள் அழகாக காட்சியளித்தன. மோனிஷாவின் இடையின் மடிப்புகளை பார்க்கும் பொழுது அதை பிடித்து திருக வேண்டும் என்ற எண்ணம் அவன் மனதில் உருவானது. ஆனால் அவன் எதையும் செய்யாமல் வாயை பிளந்தபடி அவனது கண்கள் அவளது இடை மீது வைத்திருந்தான். அவளது இடையும் திமிரிக் கொண்டிருந்த அவளுடைய முன்னழகும் அவனை வேறொரு உலகத்திற்கு அழைத்து சென்றது. அது மட்டுமில்லாமல் அவள் போட்டிருந்த பிளவுஸின் வழியாக வெளியே தெரிந்த அவளுடைய கான்ட்ரஸ்டான சிவப்பு நிற பிரா அவனை சிலை போல நிற்க செய்தது. மணி தன்னைத்தான் பார்க்கிறான் என புரிந்து கொண்ட மோனிஷா மனதில் சந்தோஷத்துடன் அமர்ந்திருந்தாள். எந்த ஒரு ஆணிடமும் பேசக்கூட யோசிக்கும் மோனிஷா மணி தன்னை பார்ப்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தாள். ஏனென்றால் தனக்கு ஏதோ அழகில் குறை இருக்கிறது என அவள் அப்பொழுது நினைத்து கொள்வாள். அதன் காரணமாக மணி தன்னை பார்ப்பதால் தனக்கு எதுவும் குறையில்லை என அவளது மனம் சற்று நிம்மதியடைந்தது. அந்த சமயத்தில் யாரோ ஒருவர் உள்ளே வரும் சத்தம் கேட்க மோனிஷா தன்னுடைய புடவை முந்தானையால் தன் இடையை மூடினாள். அவளது அந்த செயலை பார்த்த மோனி மணி இந்த ஆப்பிளை சாப்பிட போகிற பாக்கியம் எவனுக்கு கிடைச்சிருக்கோ என மனதிற்குள் நினைத்து கொண்டு வெளியே கேட்கும் சத்தம் யாருடையது என வாசலை பார்த்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அந்த அறையின் உள்ளே நுழைந்தான் கார்த்தி. கார்த்தியை பார்த்ததும் மணி, ச்சே, இவன் வர்றதை பார்த்துட்டு தான் அவ இடுப்பை மூடுனா போலிருக்கு, சிவ பூஜையில் கரடி நுழைஞ்ச மாதிரி நேரங்காலம் தெரியாமல் வந்துட்டான் என மனதிற்குள் நினைத்து கொண்டு அவனை பார்த்து, வா கார்த்தி, எப்படி இருக்க? உங்கள் யூனிட்டில் வேலையெல்லாம் எப்படி போகுது என கேட்டான் மணி. உடனே கார்த்தி, எங்கள் யூனிட்டில் சூப்பராக போகுது, உங்கள் யூனிட்டில் எப்படி போகுது? எல்லோரும் ஒரே ஜாலியாக இருக்கீங்க போல். அட நீ வேற கார்த்தி, இங்கே வேலையே இல்லை, ஒரே கடுப்பாக இருக்குது, டைலர் எல்லாம் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்கிற மணி, உங்கள் யூனிட்டில் தான் ஆர்டர்ஸ் நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் நீ இப்படி சொல்கிறியே. ஆர்டர் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது கார்த்தி, அது ரெடியாகி வரணுமில்ல. இங்கே இருக்கிற மெர்ச்சன்டைசர் எல்லாம் ஜாலியாக சுற்றிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் துணியை கொண்டு வந்து தர மாட்டேங்கிறானுங்க. அவனுங்க கொடுத்தா தானே கட்டிங் வெட்ட முடியும். அப்புறம் என்ன, வேலை இல்லாமல் எல்லோரும் ஜாலியாக இருக்கீங்க போல். அப்படியெல்லாம் இல்லை கார்த்தி, ஜஸ்ட் இப்போ தான் இங்கே வந்தேன். உனக்கு மோனிஷாவே தெரியாது தானே? இதுதான் மோனிஷா, நம்ம யூனிட்டுக்கு புதுசாக வேலைக்கு வந்திருக்காங்க என மோனிஷாவை கார்த்திக்கு அறிமுகம் செய்து வைத்தான் மணி. அப்பொழுது ஒரு ஹிந்திக்காரன் வந்து மணியை பார்த்து, சார் உங்களை ஃபேக்ட்ரி மேனேஜர் கூப்பிடுறாங்க என கூறவும் மணி அவனுடன் புறப்பட்டான். மணி புறப்பட்டதும் அங்கு மோனிஷா மற்றும் கார்த்தி இருவரும் தனியாக இருந்தனர். எனவே அவர்கள் இருவரும் பேச தொடங்கினர். ஹாய்ங்க, நீங்கள் இங்கே எப்போ வேலைக்கு ஜாயின் பண்ணீங்க என கார்த்தி மோனிஷாவை பார்த்து கேட்டான். அதற்கு மோனிஷா, நான் இப்போ தான் ஜாயின் பண்ணேன், ஜஸ்ட் 1 வீக் இருக்கும். அதானே பார்த்தேன், நான் இங்கே 2 வாரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு போனேன், அப்போது நான் உங்களை பார்க்கவே இல்லை, அதனால தான் கேட்டேன். ஆமாம், நீங்கள் இங்கே என்னவா ஒர்க் பண்ணுறீங்க என கார்த்தி மோனிஷாவை பார்த்து கேட்க, அதற்கு மோனிஷா, நான் இங்கே ப்ரொடக்ஷன் டேட்டா என்ட்ரிக்கு வந்திருக்கேன். ஓ அப்படியா, சூப்பர். ஆமாம், நீங்கள் இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க என மோனிஷா மீண்டும் கார்த்தியை பார்த்து கேட்க, அது வேறு ஒன்றும் இல்லைங்க, புதுசாக எங்கள் யூனிட்டில் யூஸ் பண்ணுற லேபிள் ஒன்று உங்கள் யூனிட்டுக்கு மாறி வந்ததாக சொன்னாங்க, அதை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஓ அதுவா, அந்த லேபிள் எல்லாம் இங்கே தான் எடுத்து வச்சுருக்கோம், என்கிட்ட தான் உங்கள் யூனிட்லேருந்து யாராவது வந்தால் கொடுக்க சொன்னாங்க, அதை நான் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வருவீங்கன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் நான் சாப்பிட வீட்டுக்கு போயிருப்பேன். வீட்டுக்கு போயிருப்பீங்களா? அப்போ உங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்கா என கார்த்தி சற்று ஆர்வமாக மோனிஷாவை பார்த்து கேட்டான். அதுக்கு மோனிஷா, ஆமாம், என்னோடய வீடு பக்கத்து தெரு தான்.
என்று பதிலளித்தாள். ஓ சரிங்க, நான் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு, எனக்கு அந்த லேபிளை தரீங்களா? கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகணும். ஒரு நிமிஷம் இருங்க, மேலே இருக்கிற ரேக்கில் இருக்குது, எடுத்து தரேன் என சொல்லிக்கொண்டு அருகிலிருந்த ஒரு நாற்காலியை எடுத்து போட்டு அதன் மீது ஏறினாள் மோனிஷா. ஏனென்றால் அந்த லேபிள் அவளது அருகில் இருந்த ஒரு ரேக்கின் மேலே இருந்தது. அது அவளது உயரத்தை விட பெரியதாக இருந்ததால் நாற்காலியில் ஏறி அதை எடுக்க முயற்சி செய்தாள். மோனிஷா புரொடக்ஷனில் வேலை செய்வதால் அவள் அடிக்கடி ஸ்டோர் ரூம் பக்கம் வரமாட்டாள். இன்று ஷோரூமில் வேலை செய்யும் ஸ்டோர் இன்சார்ஜ் ஆஷா அவசர வேலையின் காரணமாக வீட்டிற்கு சென்று விட்டதால் சிறிது நேரம் ஸ்டோரை கவனித்துக் கொள்வதற்காக வந்து அமர்ந்திருந்தாள். அதனால் அவள் அங்கு இருக்கும் பொருட்களின் நிலைமை என்ன என்று சரியாக தெரியாமல் இருந்தாள். அவள் நாற்காலியின் மீது ஏறி நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த நாற்காலியின் கால் மெல்ல மெல்ல நழுவ ஆரம்பித்தது. ஏனென்றால் அது உடைந்திருந்தது. அதை ஒரு சிறிய துணியை வைத்து கட்டி வைத்திருந்தார் ஸ்டோர் இன்சார்ஜ் ஆஷா. நாற்காலி உடைந்திருப்பது கூட தெரியாமல் அதன் மீது ஏறி நின்ற மோனிஷா தடுமாறி கீழே விழப்போனாள். அப்பொழுது அருகில் நின்று கொண்டிருந்த கார்த்தி பதட்டத்தில் கீழே விழப்போன மோனிஷாவை பிடிப்பதற்காக தன் கைகளை நீட்டினான். மோனிஷாவின் செழித்த உடல் அவன் மீது மோதியது. அவனது கைகள் அவளது இடையை பிடித்திருந்தன. அவளது மார்பு அவனது மார்பின் மீது மோதி பந்தை போல மேலெழும்பியது. மோனிஷாவின் உதடும் கார்த்தியின் உதடும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. தொடரும்.